வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். Mary Celeste இந்த கப்பலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாயமான விமானங்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, மாயமான பல கப்பல்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுலேயே ரொம்ப முக்கியமான கப்பலாக பார்க்கப்படுறதான் இந்த Mary Celeste கப்பல். இந்த கேஸில் என்ன ஒரு வித்தியாசம்னா, கப்பலை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் உள்ளே இருந்த ஆட்களுக்கு என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் எந்த விதமான விடையும் கிடைக்கவே இல்லை. இதை பற்றி தான் நம்ம பல விஷயங்கள் பேச போகிறோம். Welcome to mega mystery. 1872 captain Benjamin Briggs அவரோட குடும்பத்தினர் அண்ட் ஒரு சின்ன குழுவோடு நியூயார்க்ல இருந்து ஜெனோவாவுக்கு Mary Celeste அப்படின்ற வணிக கப்பல்ல பயணம் பண்ணாரு. ஒரு மாசத்துக்கு பிற்பாடு போர்ச்சுகல் கடற்கரையில கப்பல் நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா அதுல ஒரு ஆள் கூட இல்லை. அந்த கப்பல்ல இருந்த நபர்களுக்கு என்னதான் நடந்துச்சு? இந்த கேள்விக்கான பதில் இப்ப வரைக்கும் தெரியவே இல்லை. இந்த கப்பல் 1861வது வருஷம் கனடாவோட நோவாஸ்கோடியால இருக்க ஸ்பென்சர் தீவுல கட்டப்பட்டுச்சு. அந்த கப்பலுக்கு அப்போ அமேசான் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டுச்சு. இந்த கப்பல் கட்டுற பணி தொடங்குறதுல இருந்து பல விபத்துகளை சந்திச்சு முதல் பயணத்தை அதோட கேப்டன் நிமோனியாவால பாதிக்கப்பட்டு அந்த கப்பல்லையே இறக்குற மாதிரிலாம் துரதிருஷ்டவசமான பல விஷயங்கள் அங்க நடந்துச்சு. அமானுஷ்யம் அப்படின்றது இந்த கப்பல் கட்டுற பணி ஆரம்பிச்சதுல அப்பவே அங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கப்பல் பல முறை சேதமடைஞ்சது. குறிப்பா அக்டோபர் 1867 கேப் பிரெட்டன் அப்படின்ற தீவுல கவ் பேல கரை ஒதுங்குச்சு. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் என்ன ஆகுது, இந்த அமேசான் அமெரிக்கரான ரிச்சர்ட் ஹேனஸ்க்கு விற்கப்பட்டுச்சு. Mary Celeste அப்படின்னு மறுபெயரிடப்பட்டுச்சு. அடுத்த பல வருஷங்கள்ல கப்பல் நிறைய கட்டமைப்பு மாற்றங்களை செஞ்சு இறுதியில அது கேப்டன் பெஞ்சமின் ஸ்பூனர் பிரிக்ஸ் இவரோட குழுவுக்கு விற்கப்பட்டுச்சு. நவம்பர் 7 1872 Mary Celeste நியூயார்க்ல இருந்து இத்தாலியில இருக்க ஜெனோவாவுக்கு புறப்பட்டுச்சு. இது ஜெனோவாவுக்கு செல்றதுக்கு கிட்டத்தட்ட 25 நாட்கள் ஆகும். இதனால இந்த கப்பல்ல 1700 பீப்பாய் வரைக்கும் ஆல்கஹாலும், கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு தேவையான குடிநீர், 6 மாசத்துக்கு போதுமான உணவு, இது எல்லாத்தையும் கொண்டு போனாங்க. இந்த கப்பல்ல கேப்டன் பிரிக்ஸ், அவரோட மனைவி அண்ட் அவங்களோட 2 வயது மகள் உட்பட 10 பேர் பயணம் பண்ணாங்க.
இந்த கப்பல் இந்நேரம் ஜெனோவாவுக்கு போய் சேர்ந்திருக்கணும். ஆனா மோசமான வானிலையால இந்த கப்பல் காணாம போயிடுச்சு. நவம்பர் 25 அதோட கடைசி பதிவின்படி பார்த்தீங்கன்னா மேரி செலஸ்டே அசோர்ஸ்ல இருந்து 6 கடல் மைல், அதாவது ஒரு 11 கிலோமீட்டருங்க, இந்த டிஸ்டன்ஸ்ல இது இருந்ததாகவும் அதுக்கு பிற்பாடு அது அந்த இடத்துல இல்லை அப்படின்னும் தகவல் வெளியே வந்துச்சு. 10 நாட்களுக்கு பிற்பாடு அந்த கப்பலை பிரிட்டிஷ் பிரிக்டே கிரேசியா அப்படின்ற ஒரு நபர் தற்செயலா பாக்குறாரு. இதுக்கு பிறகு அந்த கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு உதவி தேவையா அப்படின்னு குரல் கொடுத்தாரு. ஆனா கப்பல்ல இருந்து எந்த சத்தமும் வரவே இல்லை. அவர் தன்னோட குழுவோடு கப்பல்ல ஏறி பார்க்கிறப்ப கப்பல்ல ஒருத்தரம் கிடையாது. இந்த கப்பல்ல இருந்த ஒரே ஒரு உயிர் காக்கும் படகு மட்டும் காணாம போயிடுச்சு. மற்ற பொருட்கள் எல்லாமே எங்கெங்க இருந்துச்சோ அங்கங்க அப்படியே இருந்துச்சு. ஆனா அந்த இடத்தை சுற்றியும் யாருமே கிடையாது. இதனாலதான் கடற்கொள்ளையர்களோட செயலா இது இருந்திருக்கலாமோ அப்படின்னு சந்தேகம் பிறந்துச்சு. கப்பலுக்கு உள்ள பாத்தீங்கன்னா 1 மீட்டர் அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. ஆனா கப்பலுக்கு பெருசா எந்த ஒரு சேதாரமும் ஏற்படலை. ஆனா கப்பல்ல இருந்த திசை காட்டி இந்த காம்பஸ் இருக்குல்ல, இது மட்டும் உடைக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கப்புறம் அங்கிருந்த டி கார்சியா குழுவால அந்த கப்பல் மற்றொரு கப்பலோடு இணைக்கப்பட்டு ஜிப்ரால்டருக்கு சுமார் 800 மைல் தொலைவுல கொண்டு செல்லப்பட்டுச்சு. இதுக்கு பிற்பாடு அட்மிரால்டி நீதிமன்ற விசாரணை நடந்துச்சு. அந்த கப்பல்ல யாரும் இல்லை, அதனால அந்த கப்பல் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு டி கிரேசியா கேப்டன் வாதிட்டாரு. இது மட்டும் இல்லாம அதோட இன்சூரன்ஸ் தொகையும் தனக்கு தான் சேரணும் அப்படின்னு கேட்டாரு. இந்த வழக்கு 6 மாசம் வரைக்கும் நீண்டு போச்சு. அந்த கப்பல்ல சென்றவங்க என்ன ஆனாங்க அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியவே இல்லை. இந்த கப்பல்ல செய்யப்பட்ட முதற்கட்ட சோதனையில கோடாரியால ஏற்பட்ட விசித்திரமான அடையாளங்களும் இரத்த தடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. விசாரணைக்கு தலைமை தாங்குற அட்டர்னி ஜெனரல் மதுவை அருந்துறதால கப்பல்ல இருந்தவங்க போதையில ஒருத்தரை ஒருத்தர் அட்டாக் பண்ணி அப்படியே கொன்னு குவிச்சிருக்கலாம் அப்படின்னு கருத்தை பதிவு பண்ணாரு. இவர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே அந்த கரையை ஆய்வு பண்றப்ப ரத்த கரை போலதான் இருந்துச்சு. ஆனா ரத்த கரைகள் இல்லை அப்படின்றது பிற்பாடு தான் தெரிய வந்துச்சு, ஆய்வுகளுக்கு பிற்பாடு. இதெல்லாம் தாண்டி அந்த கப்பல்ல இருந்த மது குடிக்கிறதுக்கு உகந்தது கிடையாது அப்படின்னும் தொழிற்சாலைகளை பயன்படுத்தப்பட்ட ஆல்கஹால் இருக்குல்ல அந்த வகை அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. இந்த தியரியை சில நாட்கள் வரைக்கும் பல பேர் நம்பினாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த கோட்பாடும் நிராகரிக்கப்பட்டுருச்சு. ஒருவேளை வட ஆப்பிரிக்க கடற்கொள்ளையர்கள் கப்பலை தாக்கி ஊழியர்களை சாகடிச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுந்துச்சு. ஆனா கப்பல்ல எந்த பொருளும் கொள்ளையடிக்கவே படலையே, அப்புறம் எப்படி உள்ள பொருள் அவங்க சாகடிச்சிருக்கணும்? இந்த ஒரு சந்தேகமும் வலுக்க ஆரம்பிச்சது. அப்படின்னா வேற யார் தான் அதை செஞ்சிருக்க முடியும்? அப்படி இல்லைன்னா மேரி செலஸ்டையை கண்டுபிடிச்ச கப்பலான டி கிராசியா இருக்குல்ல, இந்த குழுவினர் மேரி செலஸ்டை தாக்கி இருக்கலாமோ, அதுக்கு பிற்பாடு அவங்களே காப்பாத்துற மாதிரி உதவி செய்யற மாதிரி நடிச்சிருக்கலாமோ, அப்படி இப்படின்னு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுக்கிட்டே போச்சுங்க. இன்னும் விசித்திரமா பாத்தீங்கன்னா கேப்டன் பிரிக்ஸ் அவரு அண்ட் அவரோட குடும்பத்தினர் மீட்பு பணத்தை கோருவதற்காக அவங்களே மரணத்தை போலியா சித்தரிக்க அவங்களே இந்த நாடகத்தை அரங்கேற்ற யாரோ ஒருத்தரோட உதவி இவங்க நாடி இருக்கலாமோ அப்படின்னு யூகம் முன்வைக்கப்பட்டுச்சு.
கேப்டன் பிரிக்ஸ் தன்னோட கப்பல் அதிக தண்ணீர்ல மூழ்க போகுது அப்படின்னு நினைச்சு கப்பல்ல பம்புகளை இயக்க முயற்சி பண்ணாருனோ அது வேலை செய்யாம போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷன் இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாருமே லைஃப் போட்ல ஏறி தப்பி சென்றிருக்கலாம்னு, அவங்க போகிற வழியில வழி மாறி அல்லது விபத்து ஏற்பட்டிருக்கலாம், இதனால அவங்க எல்லாருமே இறந்திருக்கலாம்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுது. ஆனா இதுவும் ஃபைனல் தியரி கிடையாதுங்க. இதை தாண்டிய சில தியரிஸ் வலம் வந்துகிட்டு தான் இருக்கு. வேற்று கிரகவாசிகள் திடீர்னு வந்து அவங்கள தாக்கி விரட்டி அடிச்சதாகவும் பல பேர் சந்தேகத்தை பதிவு பண்ணாங்க. பாதி சாப்பிட்ட உணவு மேசை மேல இருந்திருக்கு. சிலர் சொல்றாங்க இதை வச்சு இது உண்மையிலேயே ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சில பேர் மறுக்கிறாங்க. தொடக்கத்துல அங்க ஆய்வு செய்யறப்ப இல்லாத உணவு அதுக்கு பிற்பாடு அங்க எப்படி வந்திருக்கும்? கப்பலே செதஞ்சு தண்ணீருக்குள்ள மூழ்கிற நிலை, அப்படி இருக்கும் போது உணவு மட்டும் எப்படி அங்க மீதம் இருந்திருக்க முடியும் அப்படின்ற குழப்பத்தையும் யூகமா பதிவு பண்ணாங்க. இந்த மர்மத்தோட பின்னணியில கடலே இருந்திருக்கும் அப்படின்னும் சில பேர் சந்தேகிச்சாங்க. மேரி செலஸ்டே வெள்ளத்துல சிக்கி இருக்கலாம்னோ, அப்படி இல்லைன்னா கடல் சூறாவளியில சிக்கி இருக்கலாம் அப்படின்னும், அப்படி இதுவும் இல்லைன்னா திடீர் நிலநடுக்கம் இருக்குல்ல இதுல சிக்கி இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுச்சு. நிலத்துல வந்தா நிலநடுக்கம் சொல்றோம், ஆனா இது கடல் சார்ந்து கடல் நடுக்கம் மாதிரி இதை வகைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல ஏதோ ஒரு டிசாஸ்டரால மேலோட்டமான சேதத்தை ஏற்படுத்தி கப்பலுக்குள்ள நீர் புகுந்திருக்கலாம்னோ, அதனால கப்பல் மூழ்க போகுது அப்படின்னு பணியாளர்கள் நினைச்சு லைஃப் போட்ல ஏறுற அபாயகரமான தவறை செய்ய வழிவகுத்திருக்கும்னோ இப்படி பல அசம்ஷன்ஸ் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இது எல்லாமே அசம்ஷன்ஸ் மட்டும்தான். ஆய்வு செஞ்சு பார்த்ததுல அங்க எந்த ஒரு இயற்கை சீற்றமும் ஏற்படலைன்ற உண்மை தெரிய வந்துச்சு. ஸோ இந்த கோட்பாடும் நிராகரிக்கப்பட்டுச்சு. ஆல்கஹால் வெடிப்பு, பீப்பாய்கள்ல இருந்து திடீர் புகை வெளியேறது, இது போல வெடிப்புகள் மூலமா கூட அவங்க இறந்திருக்கலாம்னு சொல்லப்படுச்சு. அதை பார்த்த கேப்டன் உடனடியாக கப்பல்ல இருந்தவங்களை கப்பல்ல இருந்து தற்காலிகமா இறங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கலாம்னு கயிறு உதவியோடு லைஃப் போட் கப்பலோடு கட்டி எல்லாரும் ஆபத்தை கடந்து செல்ற வரைக்கும் மேரி செலஸ்டருக்கு பின்னால பயணிக்க முடிவு செஞ்சு லைஃப் போட்ல இறங்கி இருக்கலாம்னு, கப்பலோடு இணைஞ்சிருந்த கயிறு பிற்பாடு செயலிழந்திருக்கலாம்னு மேரி செலஸ்டே கடலோட பயங்கரமான இடத்துக்கு இழுத்து செல்லப்பட்டு இதுக்கு பிற்பாடு அந்த கப்பலை அந்த பயணிகள் கைவிட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்றது, இந்த கப்பல் அதோட முதல் உரிமையாளர் இருக்கார்ல, அவரை தன்னோட பயணத்திலேயே கொன்றுச்சு, அவரோட ஆன்மாதான் இந்த கப்பல் முழுக்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுதான் இந்த கப்பல்ல யாராவது பயணம் பண்றாங்கன்னா அவங்கள தொடர்ந்து கொன்னுக்கிட்டு இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அமானுஷ்ய நம்பிக்கை கொண்டவங்க இந்த கூற்று மேல ஆழமா நிற்கவும் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ தியரிஸ் இருக்கே தவிர எதுக்காக இவ்வளோ விஷயங்கள் அந்த கப்பல் சார்ந்த மர்மமா நடந்துச்சுன்றதுக்கான கேள்விக்கான பதில் மட்டும் கிடைக்கவே இல்லை. எல்லாமே யூகங்களா மட்டும்தான் வலம் வந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் இந்த கப்பல் இன்சிடென்ட்டை பேய் கப்பல் இன்சிடென்ட்னு பல பேரும் வரையறுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கதையை மையமா வச்சு சில படங்களை கூட எடுத்திருக்காங்க. அந்த படங்களும் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே கிடையாது.